ஒரு வேண்டுகோளை முன்வைக்க விரும்புகிறோம். மொத்தம் உரையாற்ற வேண்டியவர்கள் முப்பது பேர் இருக்கிறார்கள். இரண்டு பேர் தான் உரையாற்றி இருக்கிறோம். இன்னும் நமக்கு இருக்கிற நேரம் இரண்டே கால் மணி நேரம் தான் இருக்கிறது என்பதை மனதில் கொண்டு, நூத்தி ஐம்பது நிமிடங்கள் தான் இருக்கிறது என்பதை மனதில் கொண்டு ஐந்தைந்து நிமிடங்களில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய முடியும். நாம் மரண தண்டனைக்கு எதிராக நிற்கிறோம். மரண தண்டனை என்பது கூடாது என்கிறோம். குறிப்பாக நம் நம் முன்னால், நம் கண் முன்னால் இருக்கிற இந்த மூன்று பேருக்கு நிச்சயம் கூடாது என்பதை ஒரு அச்சத்தோடு இருக்கிற சூழலில் வெளிப்படுத்துகிற நிகழ்ச்சி தான் என்பதை புரிந்து கொண்டு முடிக்குமாறு கேட்டு, அடுத்து நம்முடைய மே பதினேழு இயக்கத்தின் தோழர் உமர் அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கிறேன்.
உலகத் தமிழர் பேரமைப்பின் தலைவர் ஐயா பழ நெடுமாறன் அவர்களுக்கும், மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் ஏனைய தோழர்களுக்கும், இங்கே முன் திரண்டிருக்கும் களமாடக்கூடிய தோழர்களுக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த இருபது நாட்களில் இரு வேறுபட்ட தீர்ப்புகள், மிக முக்கியமான தீர்ப்புகள் வந்திருக்கின்றன. பனிரெண்டாம் தேதி அன்று பேராசிரியர் புல்லர் அவர்களின் தூக்கு தண்டனையை உறுதி செய்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. இன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சீக்கியர்களுக்கு எதிரான நடைபெற்ற கலவரத்தின் போது சஜ்ஜன்குமார் எந்தவித குற்றமும் செய்யவில்லை என்று கூறி அவரை விடுவித்து என்ற ஒரு தீர்ப்பு வெளிவந்திருக்கின்றது. இது இங்கு இருக்கக்கூடிய நீதி என்பது எப்படி செயல்படுகிறது என்பதற்கான இரு வேறு உதாரணங்கள். நீதி என்பது எப்பொழுதுமே வலியோருக்கு ஆதரவாகவும் எளியோருக்கு எதிராகவும் தான் செயல்பட்டு வந்திருக்கின்றது. அதிலும் பல்வேறு தருணங்களில் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவங்களில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட பிறகும் அவர்கள் குற்ற குற்றமற்றவர்கள் என்பது சில வழக்குகளில் தெளிவாக புலப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அமெரிக்காவில் ஜோன்ஸ் என்ற ஒரு நபர் ஒரு கடையினுள் புகுந்து அந்த கடையினுடைய முதலாளியை கொன்றுவிட்டதாக ஒரு வழக்கு வந்தது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரம் ஆண்டில் அவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அவர் அந்த கொலையினை செய்தார் என்பதற்கு ஆதாரமாக ஒரே ஒரு ஆதாரத்தை தான் முன்வைத்தார்கள். அதாவது அவருடைய தலைமுடி அந்த கடைக்குள் கிடைந்தது கிடந்தது, அதனால் அந்த தலைமுடி இவருடையது, அதன் அடிப்படையில் இவர் தான் கொலை செய்திருக்கிறார் என்று தீர்ப்பு எழுதினார்கள். அப்பொழுது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அறிவியல் வளர்ச்சி ஓரளவிற்கு வளர தொடங்கியிருந்த காலத்தில் அறிவியல் வளர்ச்சியின் துணை கொண்டு நடைபெற்ற இந்த விசாரணையில் பல்வேறு குழப்பங்கள் இருந்தன. பிறகு அவர் தூக்கிலிடப்பட்ட பின்பு மீளாய்வு செய்யும் பொழுது இரண்டாயிரத்தி ஏழில் ஒரு தீர்ப்பு வந்தது. இந்த முடி என்பது இவருடையது, ஜோன்ஸுடையது அல்ல, மாறாக கொல்லப்பட்டவருடைய தலைமுடி என்பது தெளிவாக கொள்ளப்பட்டது. அறிவியல் துணை கொண்டு நடைபெற்ற ஒரு வழக்கிலேயே இது போன்று ஒரு குற்றமற்ற நபர் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டது என்பது ஒரு நீதியின் பெயரால் நடைபெற்ற ஒரு கொலையாகும். இதுபோல் பல்வேறு சம்பவங்களை நாம் பார்க்கலாம். இங்கு கூட தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படாவிட்டாலும் அல்லது தூக்கு தண்டனை அளிக்கப்படாவிட்டாலும் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு வழக்கு என்பது பாண்டியம்மாள் கொலை வழக்கு என்பதாகும்.
பாண்டியம்மாள் என்பவர் கொல்லப்பட்டு விட்டதாக ஒரு வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது நீதிமன்றத்தில் அதே பாண்டியம்மாள் முன்னிலையாக்கி நான் கொல்லப்படவில்லை, நான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்று கூறினார். ஒருவேளை அவர் சில ஆண்டுகள் தாமதமாக வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அவரது கணவர் வேலுச்சாமி தூக்கு கயிற்றில் ஏற்றப்பட்டிருப்பார், இன்னொரு உயிரும் பறிக்கப்பட்டிருக்கும். இதுபோல்தான் இங்கிருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பது இது போன்ற பல்வேறு வழக்குகளின் மூலம் நமக்கு புலப்படுகின்றது. இந்த பேராசிரியர் புல்லரின் வழக்கிலும் கூட ஆதாரங்கள் எதுவும் இல்லை. குறிப்பாக அவர் அளித்த ஒப்புதல் வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டுதான் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் இந்த மூன்று நீதிபதிகளில் ஒரு நீதிபதி எம் பி ஷா இந்த ஒப்புதல் நீதிமன்றத்தை ஒப்புதல் வாக்குமூலத்தை ஒரு ஆதாரமாக கொள்ள முடியாது என்று கூறி இவரை விடுவிக்கின்றேன் என்று தீர்ப்பு கூறினார். ஆனால் பெரும்பான்மையான நீதிபதிகளின் தீர்ப்புக்கு ஏற்ப அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வாதத்திற்காக ஒருவேளை இந்த இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பினை வழங்கிய தூக்கு தண்டனை விதித்த நீதிபதிகளில் ஒருவர் இதே எம் பி ஷா ஏற்றுக்கொண்டு அதே கருத்தை ஏற்றுக்கொண்டு இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவரை விடுவிக்கின்றேன் என்று கூறினால் அவர் இன்று விடுதலையாகி இருக்க வேண்டியவர். இது போன்று பல்வேறு முரண்களை கொண்ட இந்த புல்லர் வழக்கு மட்டுமின்றி ரஜோனா வழக்கிலும் எம் என் தாஸ் வழக்கிலும் இங்கிருக்கக்கூடிய பேரறிவாளன் முருகன் சாந்தன் வழக்கிலும் கர்நாடக சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கும் நான்கு பேரின் வழக்குகளிலும் கூட நீதி மறுக்கப்பட்டே வந்திருக்கின்றது. இது தொடர்பாக ஏற்கனவே பலமுறை நாம் பேசியிருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் மரண தண்டனை என்பதை முற்றாக ஒழிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக உலகம் முழுவதும் நூற்றி முப்பத்தி ஏழு நாடுகளில் மரண தண்டனை முற்று முதலாக ஒழிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வழியை பின்பற்றி இந்தியாவிலேயே தமிழகத்தில் ஒரு முதன்மை மாநிலமாக இந்தியாவிற்கே வழிகாட்டியாக விளங்கக்கூடிய அளவில் கொள்கை முடிவெடுத்து, அதாவது மரண தண்டனையை நிறைவேற்றுவதில்லை என்பதை ஒரு கொள்கை முடிவாக எடுத்து இந்த தூக்கு கயிற்றை எதிர்நோக்கி காத்திருக்கும் மூவரையும் தூக்கு கயிற்றிலிருந்து விடுவிப்பதோடு மட்டுமின்றி முல்லா கமிஷனின் பரிந்துரைகளை ஏற்று பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருக்கும் அனைத்து சிறைவாசிகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.